உங்களுக்குள் இருக்கிற நதி ஜீவ நதி. அந்த ஜீவனுள்ள தேவன் நதியாய் உங்களுக்குள் இருக்கிறார். அவர் வெளியே வர்றதுக்கு துடிக்கிறார். ஆனா நீங்க வாயை மட்டும் திறக்க மாட்டீங்களா? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். உங்களுடைய இருதயம் எதனால் நிரப்பப்பட்டிருக்கிறது? இப்ப நிரப்பணும். கிழக்க, வடக்க, தெற்க, மேற்க எல்லா பக்கமும் இந்த கடல் இருக்கிற எல்லாம் கிழக்கு நோக்கி பார்த்தா டெத் சீ இருக்குது, சவக்கடல் இருக்குது. சவக்கடலுடைய தண்ணி எல்லாம் எப்படி இருக்கு? அங்க மீனெல்லாம் இருக்க முடியாது, அங்க மீனுக்கு இடமே கிடையாது. எப்படி சவக்கடல் உண்டாச்சு? சோதோம் கொமோராவை கர்த்தர் அழித்தார். அக்னியினாலும் கந்தகத்தினாலும் அழித்ததனுடைய விளைவு என்னாச்சு அப்படின்னா அது சவக்கடலா மாறிடுச்சு. அந்த கடல்ல போய் நீங்க உளுந்தீங்கன்னா தண்ணிக்குள்ள மூழ்கவே மாட்டீங்க, மிதந்துட்டே இருப்பீங்க. நீங்க உள்ள கொண்டு போனாலும் அது மேலே கொண்டு வந்துடும். அதுக்கு பேர் தான் டெத் சி. அதுக்கு பேர் தான் அதனுடைய அடர்த்தி அதிகமாக இருக்கிறதுனால அது என்ன ஆகுது, நம்மளை மேலேயே வச்சிருக்கு. அந்த தண்ணியை குடிக்க முடியாது, எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதது. அதனாலதான் அதுக்கு பேர் டெத் சி, சவக்கடல்னு. அல்லேலூயா. உலகம் சவக்கடல் தான் இருக்கு. நம்ம சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் என்ன ஆயிட்டு இருக்காங்க? செத்துட்டு இருக்காங்க. அவங்களை பிழைக்க பண்ணக்கூடிய ஒரு நதி தான் உங்களுக்குள் இருக்கிறது. என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். நீங்க கிறிஸ்துவ விசுவாசிச்சு உங்க வாயிலிருந்து தேவனுடைய வார்த்தைகள் புறப்படும் போது அது நதியாய் புறப்படும். அல்லேலூயா. இது ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்கிற ஒரு ஜெபத்துக்கு அடையாளமா இந்த அதிகாரத்தை நாம எடுத்துக்கொள்ளலாம். அல்லேலூயா. பாருங்க வசனம் சொல்லுது பாருங்க, ரெண்டாவது வசனம். அவர் என்னை வடக்கு வாசல் வழியாய் புறப்பட பண்ணி என்னை வெளியிலே கீழ் திசைக்கு எதிரான புறவாசல் மட்டும் சுற்றி நடத்தி கொண்டு போனார். அங்கே தண்ணீர் வலதுபுறத்திலிருந்து பாய்கிறதா இருந்தது. கிழக்கையும் பாயுது. இப்ப என்னாச்சு? தெற்கு பக்கமா வந்து வடக்கிலிருந்து என்னாச்சு? அந்த நதி ஆலயத்திலிருந்து மேற்கு பக்கமா போகுது, மத்திய தரைக்கடல் பக்கமா போகுது. மத்திய தரைக்கடல்ங்கிறது பெரிய கடல் உலகம். அங்கேயும் போய் என்னாச்சு? இந்த தண்ணி பாஞ்சது பாருங்க. அப்ப கடல் தண்ணி எல்லாம் நல்ல தண்ணியா மாத்திருச்சு. சொல்லுங்க, இந்த நதி கடல் தண்ணி எல்லாம் நல்ல தண்ணியா மாத்திருச்சு. இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க பாத்தியா, கடல் தண்ணி எல்லாம் நல்ல தண்ணியா மாத்திரலான்னு. அப்ப உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நதி மற்றவங்களை வாழ வைக்கிற நதி, மற்றவங்களை உயிர்ப்பிக்கிற நதி, மற்றவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வருகிற நதி, உலக ஜனங்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வருகிற ஒரு நதி உங்களுக்குள்ள வச்சிருக்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். இந்த நதி ஆலயத்திலிருந்து தான் புறப்பட வேண்டும், உங்களுக்குள் இருந்து தான் புறப்பட வேண்டும்.
இந்த நதி பாய்ந்து எல்லாவற்றையும் ஆரோக்கியமாக்குகிறது, எல்லாவற்றையும் செழிப்பாக்குகிறது, எல்லாவற்றுக்குள்ளும் ஜீவனை கொண்டு வருகிறது. காலகாலமா செத்து கிடந்த டெத் சீய ஆலயத்திலிருந்து புறப்படுகிற இந்த நதி தான் ஆரோக்கியப்படுத்த போகிறது. காலாகாலமா வாழையடி வாழையா பரம்பரை பரம்பரையா செத்து கிடக்கிற ஜனங்களுக்கு, பாவத்திலும் அக்கிரமத்திலும் செத்து கிடக்கிற ஜனங்களுக்கு உங்களிலிருந்து புறப்படுகிற ஜீவ நதி உயிரடைய செய்ய போகிறது. அல்லேலூயா. இப்படி பாருங்க உங்களை. நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றால் நிச்சயமாய் உங்களுக்குள்ளிருந்து தேவனுடைய நதி புறப்பட வேண்டும். நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றால் அந்த நதி புறப்பட்டு எல்லாத்தையும் ஆரோக்கியம் அடைய செய்ய வேண்டும். அந்த நதி உங்களுக்குள்ளிருந்து புறப்பட்டு அங்கே மச்சங்களை உண்டு பண்ணுதான். வாசிங்க வசனம். சம்பவிப்பது என்னவென்றால், இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. சம்பவிப்பது என்னவென்றால் இந்த நதி போகுமிடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். டெத் சீல ஒரு மீனும் கூட வாழ முடியாது. ஆனா இந்த நதி போய் அந்த நதிக்குள்ள கலக்கும் போது அந்த டெத் சீ ஆரோக்கியம் அடைகிறது. ரெண்டாவது, வெகு திரளான மச்சங்களை உண்டு பண்ணக்கூடிய நதி. உங்களுக்குள் இருக்கிற நதி அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்யக்கூடிய நதி, அநேக விசுவாசிகளை உருவாக்கக்கூடிய நதி. ஏன்னா உங்களுக்குள் இருக்கிற வித்து ஆபிரகாமின் வித்து. நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்பதுதான் உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்தம். ஆபிரகாமின் தேவன் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார். செத்து போன சரீரத்தை உயிரடைய செய்தார் ஆபிரகாமுடைய சரீரத்தை. அந்த சரீரத்திலிருந்து கோடான கோடி ஜனங்கள் பெருக்கமாய் பெருகினார்கள். அந்த நதி தான் உங்களுக்குள் இருக்குது. அல்லேலூயா. ஆரோக்கியம் அடைய செய்கிற நதி மாத்திரமல்ல, ஆபிரகாமுடைய சரீரத்தை ஆரோக்கியம் அடைய செய்கிறது மாத்திரமல்ல, அவனிலிருந்து ஜாதிகளை பிறப்பித்தார், தேசங்களை உருவாக்கினார். உங்களுக்குள்ள ஒரு நதி இருக்குது. அந்த நதியை நீங்க ஓபன் பண்ணும்போது இயேசு சொன்னாரு, ஜீவ தண்ணீருடன் நதிகள் புறப்பட்டு ஓடும். இந்த நதி யாராலையும் தடுக்க முடியாது. இந்த நதி டெத் சீகளை கலக்கும். உலகம் ஒரு டெத் சீ தான். உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் மரித்துட்டு இருக்கிறாங்க தான். அவங்களுக்குள்ள இந்த நதி புறப்பட்டு போகும்போது எல்லாரும் என்ன செய்வாங்க? உயிரடைவார்கள், ஆரோக்கியம் அடைவார்கள். அங்கே உங்களுக்கு வெகு ஏராளமான மச்சங்கள் உண்டாகும். திரள் கூட்ட ஆத்துமாக்கள் நம்மளை தேடி வரும். நீங்க உருவாக்குவீங்க. சொல்லுங்க, அந்த நதி என்ன செய்தா? ஃபர்ஸ்ட் ஆரோக்கியமாக்குது. 8வது வசனம் நீங்க சொல்லணும், வாயை திறந்து, எனக்குள் இருக்கிற நதி அநேகரை உயிரடைய செய்கிற நதி.
அநேகருக்கு சுகம் கொடுக்கிற நதி. 9வது வசனம் சொல்லுது, வெகு ஏராளமான மச்சங்கள் உண்டாயிருக்கும். கிரியேட்டிவ் மிராக்கிள் என்னங்குது? உருவாக்குகிற அற்புதம் உங்களுக்கு இருக்கிற நதியிலிருந்து புறப்படும். கண் இல்லாதவங்களுக்கு கண் உருவாகும், நாவு இல்லாதவங்களுக்கு நாவு உருவாகும், கை கால் இல்லாதவங்களுக்கு கை கால் உருவாகும். ஏனால் அப்பேற்பட்ட நதியை தான் கர்த்தர் உங்களுக்குள் வைத்திருக்கிறார். உலகம் ஒரு டெட் சீ. அந்த நதியை உருப்படியாக்கக்கூடிய நதி உங்களுக்குள்ளிருந்து புறப்படக்கூடிய நதி. எதுவுமே உருப்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா ஜனங்க, அவங்கள உருப்படி பண்ணக்கூடிய நதி தான் உங்களுடைய நதி. ஆரோக்கியமே ஆக மாட்டேன்னு சொல்றாங்களா, அவங்கள ஆரோக்கியப்படுத்துகிற நதி உங்களுக்குள் இருக்குது. விசுவாசிங்க, எதிர்பாருங்க. அல்லேலூயா. அவங்களை பிழைக்க பண்ணுங்க. அதுக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறது, ஆலயத்திலிருந்து நதியை புறப்பட பண்ணுகிறார். அப்ப கிரியேட்டிவ் மிராக்கிள் உங்களுக்குள் இருந்து உண்டாகும். இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். எதிர்பாருங்களே. அல்லேலூயா. உங்களுக்குள் இருக்கிற நதி ஆவிக்குரிய வரங்களை கட்டவிழ்த்து விடுது பாருங்க. சுகமாக்குது, உயிர்ப்பிக்குது, உருவாக்குது. இப்பேற்பட்ட நதியை தான் கர்த்தர் உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். அப்பொழுது எங்கேதி துவக்கி எனக்காய் மட்டும் மீன் பிடிக்கிறவர்கள் அதன் கரையிலே நிற்பார்கள். அதெல்லாம் வலைகளை விரிக்கிற ஸ்தலமாயிருக்கும். அதன் மச்சங்கள் பெரிய சமுத்திரத்தின் மச்சங்களைப் போல பல ஜாதியும் மகா ஏராளமாயிருக்கும். பெரிய சமுத்திரங்கிறது மத்திய தரைக்கடல். அந்த மத்திய தரைக்கடலுடைய நதியும் கூட பெரிய தேசங்கள். நீங்க நினைக்கிறீங்களா ஆலயம் என்னமோ சின்னதுதான், ஆலயம் என்னதோ சின்னதுதான். அங்கிருந்து புறப்பட்ட நதி தான் பெரிய சமுத்திரத்தையே மாத்துச்சு. காலாகாலமா செத்து கிடந்த அந்த நதியை உயிரடைய செஞ்சது. அந்த கடல் என்ன பண்ணுச்சு? உயிரடைய செய்யுது. உங்களுக்கு இருக்கிறது ஆற்று தண்ணி தான், ஆனா கடலையே மாத்தக்கூடிய ஆற்று தண்ணி. நீங்க கொஞ்சம் தான், கொஞ்சம் புளிச்சமா எல்லாத்தையும் அது போல மாத்திருது. நீங்க கொஞ்சம் தான், உங்களுக்குள் இருந்து புறப்படுகிற அந்த நதி எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய நதி. உப்பு தண்ணியவே நல்ல தண்ணியா மாத்தக்கூடிய நதி. வாழ்க்கை கசந்து கிடக்குறாங்க இல்லையா, மறித்து கிடக்குறாங்க இல்லையா, வாழ்க்கையை கசந்து போச்சுன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையை மதுரமாக்கக்கூடிய நதி உங்களுக்குள் இருக்கிறது. மாறாவை மதுரமாக்கக்கூடிய நதி உங்களுக்குள் இருக்கிறது. எகிப்தின் கசப்பான வாழ்க்கையை கானானின் இனிப்பான வாழ்க்கையை மாற்றக்கூடிய நதி உங்களுக்குள் இருந்து புறப்படும். அல்லேலூயா. மகா ஏராளமான மச்சம் எனக்லாயின் மட்டும், எங்கேதி துவங்கி எனக்லாயின் மட்டும். இதுல மேப்ல போய் பாத்தீங்கன்னா இந்த டெட் சீ இருக்கு இல்லையா, டெட் சீனுடைய ஓரத்துல தான், அந்த டெட் சீனுடைய தெற்கு பகுதியில தான் இந்த ரெண்டு இடமும் இருக்குது. கடற்கரை அதுவே என்ன பிரயோஜனம் இல்லாத ஒரு டெட் சீ. அந்த ஓரத்துல இருக்கிற இடத்துல இப்ப என்ன ஆயிருச்சா, மீன் பிடிக்கிற வலைகளை காய போட்டிருந்தாங்களா. அப்படின்னா அந்த டெட் சீல நிறைய மீன்கள் உண்டாயிருச்சு. அல்லேலூயா. ஒரு பிரயோஜனம் இல்லாத அந்த இடம் இப்ப என்ன ஆயிருச்சா, மீன் பிடிக்கிற ஸ்தலங்களாய் மாறிவிட்டது, சபைகளாய் மாறிவிட்டது. அல்லேலூயா. இந்த நதியை மட்டும் நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா அநேக இடங்களில கர்த்தர் நமக்கு பிரான்ச்ச உருவாக்கிடுவார். மிகப்பெரிய ஒரு அறுவடை, கிரேட் ஹார்வெஸ்ட். அல்லேலூயா. இந்த நதி புறப்படும் போது முதல்ல என்ன ஆகுது? நம்பர் ஒன் 8வது வசனம், நல்ல கெட்ட தண்ணியெல்லாம் நல்ல தண்ணியா மாத்தீர், கெட்டவங்களை நல்லவங்களா மாத்தீர், துன்மார்க்கரை நீதிமான்களாய் மாற்றிவிடும். அப்பேற்பட்ட நதி உங்களுக்குள் இருக்குது. பாவத்திலும் அக்கிரமங்களிலும் மரித்துக் கொண்டிருக்கிறவர்களை உயிர்ப்பித்து அவர்களை நீதியினாலும் பரிசுத்தத்தினாலும் அலங்கரிக்கிற ஒரு நதி உங்களுக்குள் இருக்கிறது. ஆலயத்திலிருந்து தான் அது புறப்படணும், பரலோகத்திலிருந்து அல்ல ரட்சிப்பு உலகத்துக்கு. தேவனுடைய ஆலயமாயிருக்கிற உங்களுக்குள் இருந்து தான் அந்த ரட்சிப்பு எல்லா ஜனங்களையும் ஆக்கிரமிக்கும். ரட்சிப்பு எங்கிருந்து வரும்? உலகத்துக்கு ரட்சிப்பு எங்கிருந்து வரும்? பரலோகத்திலிருந்தெல்லாம் ஒண்ணும் வராது. தேவனுடைய ஆலயமாயிருக்கிற உங்களுக்குள்ளே தேவன் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட இருந்து தான் வரும், உங்க மூலமா வரும். அதனாலதான் வசனம் சொல்லுது, நதி பரலோகத்திலிருந்து வரல, நதி ஆலயத்திலிருந்து புறப்பட்டுச்சு. அல்லேலூயா. நீங்க தான் ஆலயம், உங்களுக்குள் இருந்து தான் அந்த நதி புறப்படணும். இந்த உலகத்தை மாற்றக்கூடிய நதி உங்களுக்குள் இருக்கிறது. கடல் தண்ணியே மாற்றக்கூடிய ஜீவ நதிகள் உங்களுக்குள் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. இந்த நதியை 4 விதமான ஆழமாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் எப்படி அந்த ஆழத்துக்குள்ள போகணுங்கிறத சொல்றேன். 12வது வசனம், நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கறையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதும் இல்லை, அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை. அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்த்தத்துக்குமானவைகள். அல்லேலூயா. மாதந்தோறும் கனிகளை கொடுக்கணும். இயேசு என்ன சொன்னாரு? நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. யோவான் 15:16, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எதுக்கு? நீங்கள் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் உங்களை நான் ஏற்படுத்தினேன்.
நீங்க கனி கொடுக்கிறவர்களா இருக்கணும். உங்க மூலமா ஆத்துமாக்கள் அறுவடை செய்யப்படணும். கனி கொடுக்குறீங்களா? பட்டை மரமா இருக்கிறீங்களா? பச்சை மரமா இருக்கிறீங்களா? இந்த நதி ஓபன் ஆனாதான் உங்களுக்கு செழிப்பு வரும். உங்கள் இலைகள் உதிராது, பச்சையாவே இருக்கும். பச்சையா செழிப்பா இருக்கணும்னா உங்களுக்கு இருக்கிற இந்த நதியை ஓபன் பண்ணணும். சொல்லுங்க, எனக்குள்ள ஒரு நதி இருக்குது, எல்லாத்தையும் செழிப்பாக்கக்கூடிய நதி. ஆமா, உப்பு தண்ணியை நல்ல தண்ணியா மாத்தக்கூடிய நதி. சொல்லுங்க, கசப்பான வாழ்க்கையை மதுரமாய் மாற்றக்கூடிய நதி, மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்புகிற நதி, சுகவீனத்தில் இருக்கிறவர்களை பலவீனத்தில் இருக்கிறவர்களை சுகப்படுத்துகிற நதி, ஆரோக்கியப்படுத்துகிற நதி, இல்லாததை இருக்கிறவைகளைப் போல் உருவாக்குகிற நதி. டெட்சியில மீன் இல்லை, ஆனா இந்த நதி பாஞ்ச உடனே மீன்கள் உண்டாயிடுச்சு. அல்லேலூயா. இதுவரைக்கும் பாழாய் கிடந்த, இதுவரைக்கும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கிடந்த அநேகரை உங்கள் மூலமாய் உங்களிலிருந்து புறப்படுகிற நதி அநேகரை மாற்றக்கூடியதாய் அது மாறும். ஆனா ஆலயத்திலிருந்து நதி என்ன ஆகணும்? புறப்பட்டு போக வேண்டும். ஆலயத்தின் வாசற்படி உங்கள் நாவு, உங்கள் வாய், உங்கள் உதடு. அல்லேலூயா.